MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஊற வைத்த பாதாம் பருப்பை சாப்பிடுவதால் உடலில் ஏற்படும் ஆரோக்கிய பலன்கள் பற்றி பார்க்கலாம். ஊற வைத்த பாதாம் பருப்பை சாப்பிடுவது செரிமான அமைப்பை மேம்படுத்துகிறது. அடுத்து மூளை நரம்புகளை தூண்டி மூளையை சுறுசுறுப்பாக்குகிறது. கொலஸ்ட்ராலை குறைக்கிறது. உடலில் கொலஸ்ட்ராலின் அளவு மிகவுமே குறையச் செய்கிறது. ஊற வைத்த பாதாமை சாப்பிடுவது உடல் எடையை குறைக்க உதவுகிறது. ஊற வைத்த பாதாமை சாப்பிடுவது இரத்தத்தில் சர்க்கரையை கட்டுக்குள் வைத்திருக்கிறது. ஊற வைத்த பாதாமை சாப்பிடுவது உடலை சுறுசுறுப்பாக வைத்திருக்க உதவுகிறது. ஊற வைத்த பாதாமை சாப்பிடுவது முடி மற்றும் சருமத்திற்கு மிகவும் நன்மை பயக்கிறது. நேயர்களே, அடுத்த பயனுள்ள மருத்துவ குறிப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.